அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இயற்கை மருத்துவத்தில் சளி இருமல் பிரச்சனையை பயனளிக்கும் இயற்கை மருத்துவம். அதாவது இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தபட்சம் ஒருவருக்காவது சளி இருமல் கண்டிப்பாக இருக்கும். வெயில் காலமானாலும் சரி, மழை காலத்திலும் இந்த சளி இருமல் அது தொந்தரவு அதிகமாகவே இருக்கிறது. இவற்றுக்கு பயனளிக்கக்கூடிய இயற்கை மருத்துவத்தை இப்பொழுது கொஞ்சம் பார்ப்போம். அடிக்கடி சளி இருமல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் சில உணவுகளை சேர்த்துக் கொள்வதன் மூலம் சளி இருமலுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் சில உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்துவிட வேண்டியது மிகவும் அவசியமாகும். ஏனெனில் அவை சளி இருமலை அதிகரித்து விடக்கூடும். அவை என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். நாம் உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டியது முக்கியமாக மிளகு. இரவில் தூங்கும்போது 4 மிளகை தூளாக்கி ஒரு ஸ்பூன் தேன் கலந்து லேசாக சூடாக்கி கால் டம்ளர் தண்ணீரில் கலந்து பருகலாம். இருமல் நீங்கி இதமான தூக்கம் வரும். மதிய உணவில் தூதுவளை ரசம், மிளகு ரசம், நீர் சத்தம் சேர்ப்பது அவசியம். உணவில் அதிகமாக மிளகு சேர்ப்பதன் மூலம் நமது சளி இருமல் பிரச்சனையை தவிர்த்துக் கொள்ளலாம். மோர் பித்தம் நீக்கி கபத்தை குறைக்க உதவும். மேலும் நாம் உணவில் தவிர்க்க வேண்டியது சுரைக்காய், வெண்பூசணி, மஞ்சள் பூசணி, பீர்க்கங்காய் போன்ற நீர் சத்துள்ள காய்கறிகளை சில காலம் தவிர்க்கலாம். ஒருவேளை அதை உண்ண வேண்டும் என்ற ஏற்பட்டால் மிளகு தூவி சாப்பிடலாம். பால், தயிர், இனிப்பு இந்த மூன்றும் நுரையீரலில் சளியை சேர்க்கக்கூடியது. ஆகையால் கட்டாயம் இதை தவிர்க்க வேண்டும். மேலும் எலுமிச்சை, கமலா, ஆரஞ்சு மற்றும் திராட்சை மற்றும் ஐஸ்கிரீம், சாக்லேட் தவிர்ப்பது நல்லது. இரவில் பாசிப்பயிரை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இருமல் சளி பிரச்சனையை நாம் தவிர்க்க முடியும், போக்க முடியும். நன்றி, வணக்கம்.